பாச வினைகள் பற்றது நீக்கி உன்பதம் பெறவே உன்னருளாக. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோட வீடியோவை சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ நிறைய பேர் வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க கேட்ட எல்லாமே உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கொஞ்சம் பேருக்கு வேல்மாறல் புக் கிடைக்கல, அது அவைலபிளா இல்லைன்னு சொன்னீங்க. போன்ல ஆன்லைன்ல பார்த்து படிக்க முடியலன்றீங்க. நான் என்னோட சார்பா வேல்மாறல் புக் தரலான்னு இருக்கேன். யாருக்கு இந்த டைம்ல வேல்மாறல் ரொம்ப அவசியமோ, முருகன் யாருக்கு அனுமதிச்சிருக்காரோ கண்டிப்பா அது அவங்களுக்கு கிடைச்சே தீரும். நான் எப்படி வேல்மாறல் தரேங்கிறத வீடியோவோட எண்ட்ல சொல்லியிருக்கேன். மறக்காம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இப்போ வேல்மாறல்னா என்னங்கிறத ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி பார்த்துட்டு வீடியோக்குள்ள போகலாம். இன்னும் சிலர் வேல்மாறல்னா என்னன்னு கேட்டீங்க, அவங்களுக்காக ஒரு சின்ன விளக்கம். அருணகிரிநாதர் வேல் வகுப்புல ஒரு 16 பாடல் எழுதியிருந்தாரு. அதைத்தான் வள்ளிமலை சித்தர் முன்னும் பின்னும் திரும்ப போட்டு ஒரே பாடல் திரும்ப திரும்ப வர மாதிரி போட்டு ஒரு 65 பாடல்களா வேல் மாறல் மகாமந்திரம்னு சொல்லி நம்மளுக்கு வந்து வழங்கியிருக்காரு. அது டெய்லியும் பாராயணம் பண்றது மூலியமா நமக்கு தேவையான விஷயங்கள் சீக்கிரமா நம்மளால அடைய முடியுங்கிறதுனால இதை ஒரு மந்திர தொகுப்பா அவர் மாத்தி கொடுத்திருக்காரு.
இந்த வேல்மாறல் முழுக்க முழுக்க முருகனையும் முருகனோட வேலோட சிறப்பை பத்தியும் சொல்றதுதான். முருகன் மட்டும் இல்ல, நீங்க எந்த இறைவனால ஈர்க்கப்பட்டாலும் சரி, அந்த இறைவனோட பக்தர்கள் இருக்காங்கல்ல. இப்ப பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா சைட்லயே பெருமாளோடைய பக்தர்கள்னு சொல்லிட்டு அவங்களோட உருவங்கள் சிலைகளா வச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் ஏன் அவ்வளோ சிறப்பு பெற்றாங்கன்னா, அவங்க தினமும்
தூய்மையான பக்தியால இறைவனை துதிச்சு பாடி
போற்றி பாடி அந்த இறைவனையே கண்ணால தரிசிச்சாங்க அப்படிங்கறத தான் புராணங்கள் சொல்லுது. நம்மளும் அதையே தான் ஃபாலோ பண்ண போறோம். அவங்க பாடின பாடல்களை நம்ம தினமும் பாராயணம் பண்றது மூலியமாவும் நமக்கு வேணுங்கிற விஷயத்த நம்மளால சீக்கிரம் அடைய முடியும். அதுல இந்த வேல்மாறலை கொடுக்கும் போதே நம்மளுக்கு இது ஒரு மந்திர தொகுப்பா தான் மாத்தி கொடுத்துருக்காங்க. ஒரு மந்திரத்தை உச்சரிக்கும் போது என்ன மாதிரியான அதிர்வலைகள் வருதோ அது இந்த வேல்மாறல் படிக்கிறது மூலியமாவும் வருது. அதனாலதான் நம்ம நினைச்சது சீக்கிரமா நம்மளால இந்த வேல்மாறல் படிக்கிறது மூலியமா அடைய முடியுது. ஸோ வேல்மாறல் படிச்சா நிச்சயமா நம்மளுக்கு நினைச்சது நடக்குமா, நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு நடக்க தான் போகுதுங்கிறத 2-3 நாட்கள்லயே அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிரும். திடீர்னு முருகர் கோயிலுக்கு போற மாதிரி வரும், இல்ல முருகரோட பிரசாதம் வீட்டுக்கு வரும், இல்ல கனவுல கூட முருகர் தெரிவாரு. இதுல நிறைய பேருக்கு தெரியற அறிகுறி என்னன்னா மயிலை பாக்குறது. நிறைய டக்கு டக்குன்னு மயிலை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதெல்லாமே அறிகுறிகள் தான். இதுல அறிகுறிகள் எனக்கு வரலையே அப்படின்னு கேட்டா உங்களுக்கு நடக்கிற சில விஷயங்களுக்கு பின்னாடியும் வேல்மாறல் தான் இருக்கு. அதை நம்ம தெரியாம நம்ம அறியாம இருந்ததுனால கூட நீங்க அதை கண்டுபிடிக்காம இருந்திருக்கலாம்.
வேல்மாறல் படிக்கும்போது முருகர் நம்ம கூட தான் டிராவல் பண்றாரு அப்படிங்கிறத பல இடங்கள்ல உணர்த்துவாரு. நம்ம அதை தைரியமாவே வெளியே சொல்லலாம், முருகர் நம்ம கூட இருக்காரு அப்படின்னு. வேல்மாறல் படிக்கணும்னா வேல் வாங்கணுமான்னு கேட்டா அதுக்கு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க முருகரோட படத்துல இருக்கிற வேலுக்கு கூட பொட்டு வச்சு நம்ம வேல்மாறல் படிச்சுக்கலாம். நம்ம ஒரு அடி முருகனை நோக்கி வச்சா முருகன் நம்மளை நோக்கி 100 அடி வைக்கிறாரு. இதுதான் உண்மை. அதனால நம்ம வந்து வேல்மாறல் அவரை மனசார நினைச்சு பாராயணம் பண்ணா போதும். நம்ம வேல்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட வேல் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து நீங்க பூஜை பண்ணி நீங்க வேல்மாறல் படிச்சுக்கலாம். வேல் இருக்கும்போது கண்டிப்பா அபிஷேகம் பண்ணுமான்னு கேட்டா கண்டிப்பா அபிஷேகம் பண்ணணும். அந்த வேல் பெருசா இருந்ததுன்னா, கையடக்கமா இருந்ததுன்னா அந்த அபிஷேகம் தேவையில்லை. ஆனா பெரிய வேலா இருந்ததுன்னா கண்டிப்பா விசேஷ நாட்கள்ல அபிஷேகம் பண்ணணும். வேல்மாறல் படிக்கும்போது கண்டிப்பா இந்த விஷயத்த செய்யவே கூடாது அப்படின்னா அது எதுன்னா நான்வெஜ். நான்வெஜ் சாப்பிடவே கூடாது. வேல்மாறல் எத்தனை நாள் நீங்க பாராயணம் பண்றீங்களோ அது வரைக்கும் கண்டிப்பா நீங்க நான்வெஜ் தவிர்த்தே ஆகணும். அசைவம் சாப்பிடக்கூடாது. ஆனா வீட்டுல நான்வெஜ் சாப்பிடணும்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பா நீங்க அதை செஞ்சு தரலாம். ஏன்னா நம்மளோட பிரார்த்தனைகள் எல்லாம் மத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால நீங்க வீட்டுல கண்டிப்பா செஞ்சு கொடுத்துட்டு வீடு அந்த அன்னைக்கு கிளீன் பண்ணிட்டு நீங்க மறுபடியும் அடுத்த நாள் வேல்மாறல் படிக்கலாம். எந்த விஷயத்தெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னா, இப்ப நம்ம காலையில எந்திரிச்சு வேல்மாறல் படிக்கிறோம், முருகர் எப்பேற்பட்டவர், வேலோட சிறப்பு என்ன, சூரனை எப்படி எல்லாம் சம்ஹாரம் பண்ணாரு அப்படின்னு வாய் நிறைய புகழ்ந்து பாடிட்டு அந்த அன்னைக்கு சாயங்காலமே சில வேலைகளை எல்லாம் செய்யக்கூடாது. என்னன்னா நீச்ச சொற்கள்ல பேசுறது, அதாவது கெட்ட வார்த்தையில காதுலயே கேட்க முடியாது அந்த வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்றது, பொய் பேசுறது, நீதிக்கு புறம்பா சில விஷயங்களை செய்யறது, அநியாயம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சா முருகர் நம்மளை தான் முதல்ல வச்சு செய்வாரு. ஏன்னா ஆல்ரெடி வேல்மாறல் படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். அதுக்கு காரணம் நம்மளோட ஊழ்வினை கர்மங்கள் கழிக்கிறதுக்காக. இதுல நீங்க எச்சா ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா முருகர் மனசு வைக்கலைன்னா நம்மளோட பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர மார்க்கம் நம்மளுக்கு தெரியாமலே போயிடும். அதனால வேல்மாறல் படிக்கிறீங்கன்னு இல்லை, பொதுவாகவே இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. அதுலயும் வேல்மாறல் படிக்கும்போது கண்டிப்பா இதை செய்யவே கூடாது. இதுல ஒருத்தவங்க கேட்டாங்க, நான் டெய்லி விளக்கேத்தி வேல்மாறல் படிக்கணும்னு தான் வேண்டியிருந்தேன், ஆனா திடீர்னு எனக்கு ஊருக்கு போற மாதிரி வந்துருச்சு, நான் என்ன பண்ணட்டும், எப்படி நான் வந்து அங்க போய் என்னால் விளக்கேத்தி படிக்க முடியாதே அப்படின்னு கேட்டா, நீங்க டிராவல் பண்ணும்போது மனசுக்குள்ள முருகனை நினைச்சிட்டு நீங்க வேல்மாறல் படிச்சா கூட போதும், அதனால எந்த தப்பும் இல்லை. இதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதனால அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க வந்து வேணும்னா ஒரு குட்டியா ஒரு கை கடக்கமா ஒரு வேலை கையில வாங்கி வச்சுக்கிட்டு அந்த வேலை கையில வச்சுக்கிட்டு கூட நீங்க அதை படிக்கலாம். ஆனா அப்படி ஒரு வேலை நம்ம கையில வச்சிருக்கும் போது ஒரு பூ எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம படிக்கிற வேலோட ஆற்றல் அந்த வேலுக்குள்ள இறங்கும் போது அதுக்கு நம்ம மரியாதை கொடுத்துதான் நம்ம அதை எடுத்துட்டு போகணும் எங்க போறனாலும். அப்புறம் இந்த வேல்மாறலை காதுல கேட்டா போதாதா, இதை படிக்கணுமான்னு கேட்டா, வேல்மாறல்ல ஒரு வைப்ரேஷன் வருது. அது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான வைப்ரேஷன். இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்ம வீட்டுல ஒலிக்கும் போது நம்ம வீட்டுல தொடர்ந்து நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் கேட்கறத விட படிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா நீங்க கேட்கலாம், அதுக்கும் பவர் இருக்கு.
டெய்லியும் தலை குளிக்கணுமானா தேவையில்லை. நீங்கள் விசேஷ நாட்களில் எப்பயும் குளிக்கிற மாதிரி குளிச்சுக்கோங்க. மற்றபடி இந்த வேல்மாறல் நீங்கள் எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம். தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகள் வரும். கண்டலன்ஸுக்கு போகிற மாதிரி இல்லை பீரியட்ஸ் இந்த மாதிரியான டைமில் வேல்மாறல் படிக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நாட்களை தவிர்த்துட்டு மறுபடியும் வீடு க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் நீங்கள் அதுக்கு அடுத்த நாள் படிக்க ஆரம்பிக்கலாம். இதில் ஒரு தப்பும் இல்லை. ஒரு சிலருக்கு பூஜை ரூமே ஹாலில் தான் இருக்குன்னு கேட்டாங்க. மார்னிங் அதை எப்படி எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, படிக்க முடியாதுன்னு கேட்குறாங்க. ஸோ அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சாமி இருக்க அந்த பூஜை ரூம் முன்னாடி தூங்காமல் நீங்கள் கொஞ்சம் தள்ளி படுத்துக்க சொல்லிக்கோங்க. நீங்கள் நார்மலாக எந்திரிச்சு நீங்கள் வேல்மாறல் படிக்கலாம். நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு புக் எடுத்துட்டு நீங்கள் வெளியில் கூட போய் உட்காந்து வேல்மாறல் படிச்சுக்கலாம். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுலேயும் ஒருத்தவங்க கேட்டாங்க, முருகன்னு கூப்பிட்டா அவர் வரமாட்டாரா, இதெல்லாம் பண்ணணுமா, இறைவன் இதையெல்லாம் கேட்குறாரான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக கிடையாது. 3000 கோடி தீர்த்தமும் முருகன்ற ஒரு நாமத்துள் அடக்கம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு தாய்க்கு 10 குழந்தைங்க இருக்காங்கன்னா அந்த தாய் 10 குழந்தைகளையும் ஒரே மாதிரி தான் நடத்துவாங்க. ஆனால் அதில் ஒரு புள்ள பிடிச்ச பிள்ளையா செல்ல பிள்ளையா இருக்கும். அந்த ஒரு பிள்ளையா நம்ம மாறணுங்கிறதுக்காக நம்ம போடுற எஃபர்ட்டோட அர்ப்பணிப்புகளும் தான் இதெல்லாம். அப்போ பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டு இல்லை தப்புக்கு துணை போயிட்டு நம்ம இந்த வேல்மாறல் திருப்புகழ் இதெல்லாம் படித்தா தப்பிச்சிடலாமான்னு கேட்டால் அப்படி நினச்சாலே நம்ம ஏமாந்து போயிடுவோம். ஏன்னா பார்க்குறவனை மட்டும்தான் ஏமாற்ற முடியும், படைச்சவனை இல்லை. ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினையை அவர் தந்தே தீர்வார். ஆனால் நம்மளோட கர்மங்களை கழிக்கின்ற மார்க்கம் இந்த வேல்மாறல் மூலயமா அறிய அனுமதிக்கப்படும். அதனால எல்லாருமே வேல்மாறல் படிக்கலாம். அது கூட பெரிய பெரிய பாவம் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த விதி பொருந்தும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவர் தண்டிக்க மாட்டார். முருகன் எப்பயுமே தண்டிக்கிற கடவுள் இல்லை, அவர் கண்டிக்கிற கடவுள். அதை மீறி ஒரு தவறு செய்கிறோம், அதுலேருந்து தப்பிக்க ஒரு தவறு செய்கிறோம், அதை விட ஒரு பெரிய தவறு செய்கிறோம்னு இப்படி நம்ம அடிக்கிட்டே போகும்போது தான் அது பாவக்கணக்கிலேயே சேருது. ஆனால் அப்படி ஒரு விஷயங்களை யாராவது பண்ணியிருந்தாலும் கூட நான் கண்டிப்பாக அவங்களுக்கும் வேல்மாறல் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இது படிக்கும்போது அவர் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் கர்மங்களை கழிச்சுப்பாரு. ஏன்னா நம்முடைய விதிகளை மாற்றக்கூடிய சக்தி பெற்றவர் முருகப்பெருமான். இதைத்தான் அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தில் சொல்லுவார். செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல்புழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. இந்த பாடலை காலையிலையும் சாயங்காலமும் பாடுறது மூலியமா கூட நம்ம வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் நடக்குது. உங்களுக்கு வேணும்னா இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் எழுந்ததும் இதை பாடிட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இது ஒரு வாட்டி பாடணும். இது மாதிரி 2 வாட்டி டெய்லியும் பாடுறதுனாலையும் நம்ம லைஃப்பில் நிறைய நல்ல நல்ல சேஞ்சஸ் நடக்குது. பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இந்த வேல்மாறல் படிக்கணுமானா அப்படி இல்லை, ஏதோ ஒரு டைமிங்கில் நீங்கள் வேல்மாறல் படிச்சுக்கலாம். இதில் பிரம்ம முகூர்த்தங்கிறது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல். அந்த டைமில் எது பண்ணாலும் அது நல்லபடியாக நடக்குங்கிறதுனால அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கிறது நல்லது.
நிறைய பேர்த்து வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் மத்தியானம் தான் தூங்குவாங்க அப்படின்னா நீங்கள் மத்தியானம் கூட இந்த வேல்மாறலை படிக்கலாம். நீங்கள் முறையாக பாராயணம் பண்ணணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா நடுவில் யார்கிட்டயும் பேசக்கூடாது. அப்படி பேசினா இல்லை வேற ஏதோ வேலை செஞ்சிட்டிங்கன்னா திரும்பவும் முதல்ல இருந்து தான் படிக்கணும். அது இல்லாமல் மற்ற டைமில் நீங்கள் குக் பண்ணும்போது நீங்கள் வேல்மாறலை போட்டு விட்டு கேட்கலாம், இல்லை தூங்கும்போது ஹெட்ஃபோனில் போட்டு கேட்கலாம். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பாராயணம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க இத்தனை நாள் அப்படின்னா நீங்கள் முறையாக ஃபுல்லாக படிக்கணும். அதுவும் நடுவில் எங்கேயும் நிறுத்தாமல் யார் கூடயும் பேசாமல் தான் இதை படிக்கணும்.
ஓகே, இப்போ நம்ம எல்லாமே சரியாக பண்ணுறோம். காலையில் எந்திரிக்கிறோம், பூ வைக்கிறோம், விளக்கு வைக்கிறோம், பூஜை பண்ணுறோம், எல்லாமே கரெக்டாக பண்ணுறோம். ஆனால் இந்த இடத்துல வந்து மாட்டிடுவோம். எங்கன்னு கேட்டால் கவனம் சிதறது. நம்ம படிக்க உட்காரும் போது தான் எல்லா குப்பையும் மண்டையில் வந்து உட்காரும். முருகனை தவிர எல்லாத்தையும் உட்காந்து நினச்சிட்டு இருப்போம். சரி, இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு பாராயணம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இல்லை படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் ஒரு 1/4 மணி நேரமாவது பண்ணணும். நம்ம கான்சன்ட்ரேஷனோட படிக்கிறதுக்கு அது நமக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு அதோட மீனிங்கை மனசுக்குள்ளே உருவப்படுத்தி பார்த்துக்கணும். அப்போவும் நம்ம கவனம் சிதறாது. முடிஞ்ச அளவுக்கு காலையில் படிக்கிறத முயற்சி பண்ணணும். ஏன்னா ஈவினிங் படிக்கும்போது தான் காலையிலிருந்து எல்லா ஞாபகமும் நமக்கு அப்போ வரும். ஆனால் மார்னிங் படித்தா முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துக்கலாம். ஆரம்பத்தில் கவனம் சிதறது ரொம்ப ரொம்ப காமன், பயப்படவே தேவையில்லை. அது போக போக பழகிடும். ஆனால் கவனமாக படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போது வேல்மாறல் புக்கை நான் எப்படி தரங்கிறத பற்றி சொல்கிறேன். உண்மையாகவே வேல்மாறல் படிக்கணும்னு ஆசைப்பட்றவங்க, புக் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்காக நான் இதை தரேன். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மெயில் ஐடிக்கு உங்கள் நேம், அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பரை சென்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு போஸ்ட்டில் அனுப்புகிறேன். நிஜமாவே யாருக்கெல்லாம் படிக்கணும்னு தோணுதோ அவங்க இதை அனுப்புங்க. ஏன்னா இப்போதைக்கு 10 புக்கு தான் மனசில் வச்சுருக்கேன் கொடுக்கலான்னு. ஆல்ரெடி 4-5 பேர் இல்லைன்னு சொன்னாங்க. அவங்களோட நேமையும் நான் எழுதி வச்சுருக்கேன். நிஜமாவே படிக்கணும்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் மட்டும் இதை அனுப்புங்க. இவ உண்மையாலுமே தராளான்னு பார்க்கறதுக்காக தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி பண்ணி உங்களுக்கு நான் அனுப்புனாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்ககிட்ட இந்த வேல்மாறல் வந்திருக்குன்னா உங்களுக்கு அவர் அனுமதிச்சிருக்காரு, கண்டிப்பாக அதை படிங்க. ஒரு தடவை உங்களுக்கு இதை படித்து பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா கூட அதை அலட்சியப்படுத்தாதீங்க. உங்களோட தேவைகளுக்கான வழி இந்த வேல்மாறலாக கூட இருக்கலாம். அதனால் இதை எப்பயும் அலட்சியப்படுத்தாதீங்க. முருகனை நம்பாமல் கெட்டவங்க 1000 பேர், ஆனால் அவனை நம்பி கெட்டவங்கன்னு ஒருத்தர் கூட இல்லை. அதனால நம்பிக்கையோடு இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ணி பாருங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை.